வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்திரீல் முதலில் தலைப்பு செய்திகள். புதிய அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர்கள் இன்று பதவி பிரமாணம். அரச பணியாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும் கொள்கை பிரகடன உரையில் ஜனாதிபதி. பாடசாலைகளின் விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சின் அறிவிப்பு. பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்கள் பயன்படுத்த தடை. இனி விரிவான செய்திகள். புதிய அரசாங்கத்தின் புதிய அமைச்சர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இன்று பிற்பகல் சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் இருபத்தி ஒன்பது பிரதி அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். அவர்களின் பெயர்கள் விவரங்கள் பின்வருமாறு: பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, விவசாயம் மற்றும் கால்நடைகள் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன, கிராமிய அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் பிரதி அமைச்சர் வசந்த பியதிஸ்ஸ, வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திரா, தொழில் கல்வி பிரதி அமைச்சர் நளின் கேவகே, வர்த்தக வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன, புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் பிரதி அமைச்சர் கமகெதர திசாநாயக்க, வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி பி சரத், கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே, தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர, சுற்றாடல் துறை பிரதி அமைச்சர் என்டன் ஜே கொடி, தேசிய ஒருமைப்பாடு பிரதி அமைச்சர் மொஹமட் முனீர், டிஜிட்டல் பொருளாதார புதிய அமைச்சர் பொறியியலாளர் எரங்க வீரரத்ன, இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர, கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவை பிரதி அமைச்சர் பொறியியலாளர் ஜனித் ருவன் கொடித்துவக்க, மகளிர் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சர் வைத்தியர் நாமல் சுதர்சன, மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பிரதி அமைச்சர் ருவன் செனரத், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குமார குணசேன, சுகாதார மற்றும் ஊடகத்துறை பிரதி அமைச்சர் வைத்தியர் கங்கசக்க விஜயமுனி, பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப், கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்கம், விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன, சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் சமிந்த ரணசிங்கம், பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல, கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் கலாநிதி மதுர செனரவித்தன, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, காணி மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் கலாநிதி சுசில் ரணசிங்க.
தகவல் தொழில்நுட்ப துறையில் பணியாற்றுபவர்களின் எண்ணிக்கையை இரண்டு லட்சமாக அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரையை நிகழ்த்தி அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எமக்கு சிறந்த கடல் வளம் காணப்படுகிறது. அதனை பயன்படுத்தி இலங்கை கடல்சார் வர்த்தக மையமாக மாற்ற வேண்டும். அதேபோன்று விவசாயிகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும். சர்வதேச நாடுகளுடன் போட்டியிடக்கூடிய விவசாயிகள் இலங்கையில் உள்ளனர். அவர்களை கடனற்றவர்களாக மாற்ற வேண்டும். குறிப்பாக விதை ஆராய்ச்சி நிலையத்தை அபிவிருத்தியடைய செய்ய வேண்டும். மீண்டும் பலமானதொரு விவசாய சூழல் உருவாக்கப்பட வேண்டும். ஏற்றுமதி சந்தையை இலக்காக கொண்டு விவசாய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதன் அடிப்படையே விவசாய நிவாரணம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடற்தொழில் இலங்கையின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்காற்றுகிறது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட எரிபொருள் நெருக்கடியின் போது கடற்தொழிலாளர்கள் வெகுவாக பாதிப்படைந்தனர். எனவே கடற்தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நீண்டகால பொருளாதார நடவடிக்கைகளின் கீழ் இலங்கையின் கனிய வளம் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும். இலங்கையின் கனிய வளத்துறையை நாட்டின் பொருளாதார பயனளிக்கும் வகையில் மாற்ற வேண்டும். அரசாங்கத்தினால் மாத்திரம் தனித்து இந்த செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாது. இதற்காக தனியார் துறையினரையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரம் சர்வதேச சந்தையில் பங்காளராக இலங்கையை மாற்ற வேண்டும். இதற்காக தகவல் விஞ்ஞான துறையை புதிய யுகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதேவேளை அஸ்வசம கொடுப்பனவு உரிய அளவில் அதிகரிக்கப்படும். பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக அரசாங்கத்தினால் நிவாரணம் வழங்கப்படும். அரச பணியாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாடசாலைக்கான மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் நாளையுடன் நிறைவடைகின்றன. இதற்கமைய அரசு மற்றும் அரசு அனுசரணையின் கீழ் இயங்கும் அனைத்து தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளுக்கு நாளை விடுமுறை வழங்கப்பட உள்ளது. அத்துடன் முஸ்லிம் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதியுடன் நிறைவடைகின்றன. இதன்படி அனைத்து பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஆஸ்திரேலியாவை தொடர்ந்து பிரித்தானியாவும் பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதனை தடை செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதனை தடை செய்வதற்கான யோசனை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளதாக ஆஸ்திரேலிய நாடாளுமன்ற உறுப்பினர் தொழில்நுட்ப செயலாளர் பீட்டர் கைல் தெரிவித்துள்ளார். அத்துடன் இளைஞர்கள் மற்றும் சிறுவர்களை நிகழ்நிலையில் பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.